புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் இரவு நேரங்களில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் பொறுப்பு உதவி ஆய்வாளர் பெரியசாமி தலைமையிலான வில்லியனூர் காவல்துறையினர் இரவு நேரத்தில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுற்றித் திரிந்த கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் மற்றும் தமிழக பகுதியான கடப்பேரிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த சுனில், சுபாஷ், மனோஜ் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அவர்கள் நான்கு பேரும் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களிடமிருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் சுபாஷ் மீது சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கும், அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி வழக்கும் நிலுவையில் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து நான்கு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.